ஹாய் ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டியான அங்கன்வாடி சத்து மாவு உருண்டை எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைன்னா, சத்து மாவு பாக்கெட்டு, அப்புறம் ஒரு கப்பு துருவன தேங்காய், ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். 4-5 ஏலக்காய். இது வந்து கொஞ்சம் சூடான தண்ணி, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து வார்மாக இருக்கணும். அந்த வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கும்போது வெல்லத்தை வந்து நான் தண்ணியில் போட்டு நல்லா காய வச்சுக்கிட்டு அதனோட அந்த ஃபில்ட்ரேஷன் அந்த தண்ணியை மட்டும்தான் நம்ம ஊற்றி செய்யணும். இந்த அங்கன்வாடி மாவு பார்த்துட்டிங்கன்னா இது எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் கிடைக்குது. இது வந்து எனக்கு பக்கத்தில் கிடச்சிச்சு. இதில் பார்த்துட்டிங்கன்னா என்னெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னா, வறுத்த கோதுமை மாவு, வெல்லத்தூள், வறுத்த சோயா மாவு, நிலக்கடலை, கேழ்வரகு, விட்டமின்கள், அதாவது எல்லாமே வந்து ரொம்ப சத்தான பொருள் தான் வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக இதில் வந்து பால் சார்ந்த பொருள் வந்து எதுவுமே வந்து அவங்க கலக்கலை. ரொம்பவுமே எல்லாமே வந்து இந்த நட்ஸு, இந்த கிரெயின்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த சத்தான சத்து மாவு உருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அந்த மிக்சிங் பவுலில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு கப் சத்து மாவு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ பசங்க இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சத்து மாவு எடுத்துக்கலாம். இது வந்து பசங்க, சின்ன பசங்களில் பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். மோஸ்ட்லி இந்த குழந்தை பெற்றவங்க வந்து இது அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா பால் வந்து அதிகமாக சுரக்கும். ஸோ அதை வந்து எல்லா தாய்மார்களும் நம்ம இது யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம இன்னொரு கப்பு சேர்த்துக்கிறேன். 2 கப் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ நீங்கள் அந்த அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இந்த துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஏலக்காய் வந்து நல்லா இடித்து போட்டுக்கலாம். அந்த விதை தனியாக, அந்த தோல் தனியாக எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து இந்த பாதாம், முந்திரி அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், கம்பல்சரி கிடையாது. இப்போ வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்வீட் வேணுமோ, இனிப்பு சாப்பிடுவாங்க இல்லையா, அது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இதுக்கு வந்து பச்சை தண்ணியை விட, ஐ மீன் குளிர்ந்த தண்ணியை விட வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி உருண்டை பிடிச்சோன்னா நல்லா வந்து உருண்டை வரும். இதுக்கு இப்போ தண்ணிக்கு பதிலாக நம்ம பால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து டெய்லி வந்து பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம ஸ்கூல் விட்டு வந்தோன்னே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம பசங்களுக்கு ரெடி பண்ணி தரலாம். அவ்வளோதான். அங்கே பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கலாம்.
இந்த ஒரு 2 கப்பு வந்து மாவுக்கு வந்து 1 கப் சர்க்கரை போதும். எங்கள் வீட்டில் வந்து ஸ்வீட்டு கொஞ்சம் எல்லாமே கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து ஒரு ஆஃப் கப்பு சர்க்கரை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சத்து மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. பார்க்குறக்கே வந்து ரொம்ப சாப்பிட்ணும் போல் இருக்குது. இது வந்து அதிகமாக தித்திப்பும் இல்லை, அதிகம் வந்து கம்மியாகவும் இல்லை, மைல்டாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். இதே மாதிரி இந்த சத்து மாவு வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சத்து மாவு உருண்டை மட்டும் செய்யாமல் அதில் வந்துட்டு புட்டு செய்யலாம், சத்து மாவில் வந்து கேக்கு செய்யலாம். அது எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் அடுத்து வந்து கேக் ரெசிபியோட நான் எப்படி கேக் செய்யணும்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சத்து மாவு வந்து ரெடி பண்ணி ஈவினிங் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் JK Rockstars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.